ஹாய், பிரச்சனையால் நான், பிரச்சனைக்காகவே நான். இன்று நான் பார்க்க போகும் பிரச்சனை தமிழ்நாட்டு பிரச்சனை தாங்க. சமீப காலமாக திராவிடர்கள் ஈவே ராமசாமி என்ற பெரியாரை பெரியார் மண் என்கிறார்கள். தமிழ் தேசியவாதிகள் பெரியாரே ஒரு மண்ணு தான் என்கிறார்கள். செம ஃபைட்டில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு எனக்கு. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். பெரியாரை பற்றி பார்க்குறேன். அவர் ஒரு பெரிய வசதியான வணிகர் குடும்பத்திலேருந்து பிறந்தார். சின்ன வயசில் இந்த வணிகருக்கு ஏற்ற மைனர் வேலைலாம் பண்ணார். அதுவும் நல்லா இருக்குது. யார் எல்லாருக்கும் கிடைக்குமா, பல்லு இருக்கும் பக்கோடா துணுவான், நல்லா வாழ்ந்தார். அப்புறம் காசிக்கெலாம் போயிட்டு வந்தாராம், அது சலிச்சு போயிட்டு. அப்புறம் அரசியலுக்கு வந்தார். பெண்கள் விடுதலை பற்றிலாம் பேசினார். நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. அப்புறம் திராவிடஸ்தான் ஒரு நாடு உருவாகணும்னு போராடினார். அதுவும் நல்லா தான் இருக்குது, தப்பு இல்லை, உரிமை இருக்குது. ஆனால் தோற்று போயிட்டார், அதான் உண்மை. அது நம்ம ஏற்றுக்கணுமே ஏற்றுக்கூடாது. அப்புறம் அவங்க சிஷ்யர்கள்லாம் ஒரு தனி கட்சி ஆரம்பித்து கடந்த 50 வருஷ காலமாக அவர்கள் தலைமையில் தான் தமிழ்நாடு அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. பெரியார் சாதிச்சாரா தோத்தாரா? இதுதான் என் கேள்வி. பெரியாரை பற்றி நான் ரொம்ப படிக்கல, சில கேள்விப்பட்டதை வச்சு சொல்கிறேன். அவரோட சிந்தனை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புலம்பல். It's not தொடர்ச்சியாக இருக்காது, கன்சிஸ்டன்சியே இருக்காது, மாற்றி மாற்றி பேசுவார். ஒரு அரசியல்வாதிக்கு இது தேவைதான், தப்பில்லை. ஆனால் ஒருத்தனை தலைவனாக ஏற்றுங்கன்னா அவங்க ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்போதான் நம்ம அவரை ஃபாலோ பண்ண முடியும். மாற்றி மாற்றி பேசுனது எப்படி நீ தலைவராக ஏற்றுப்ப? அதுவே ஒரு கொஸ்டின் மார்க். சரி, அப்படி மாற்றி மாற்றி பேசினவரே ஒருத்தர் 70 வருஷமா செத்து போய் 50 வருஷமா வாழறனா it's not in சாதாரண விஷயம் இல்லை. இப்படி ஒன்று செய்யணும், இனத்தோடு தான் சேரும்னு சொல்லுவாங்க. நம்ம தப்பு பண்ணிட்டா எல்லாரும் தப்பு பண்ண வைக்கணும். அது என் குடும்பத்தையும் நடக்குது, சம சிரிப்பு வருது. நம்ம ஃப்ராடாக இருந்தால் எல்லாரையும் ஃப்ராடாக மாற்றணும்னு யோசிக்கிறாங்க. அது மாதிரி பெரியார் சிந்தனைகள் வந்து சரி தவறுக்கு அப்பாற்பட்டு முக்கியமான யோசிக்கணும்னா அவரை ஃபாலோ பண்ணலாமா வேணாமா தான். ஆனால் பெரிய பெரிய ஆன்மீகவாதிலாம் ஒரு காலம் தப்பு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து மனம் திரும்பி மாறி இருக்கார்கள். அவர்களை நம்ம கடவுளை கூட வழிபடணும், அது தப்பு இல்லை. ஆனால் பெரியார் வந்து வாழ்ந்த வாழ்க்கை சரியா தவறா, அது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாமா எடுத்துக்கூடாதான் நான் யோசிக்கணும். அதுவும் ஒரு சாதாரண பிரைவேட் திராவிட கட்சி சொன்னா தப்பு இல்லை. ஆனா தமிழ்நாடு ஆள்ற கட்சி சொல்லலாமா பெரியார் தலைவர்னு? அவர் புத்தகத்தெல்லாம் படிச்சா எப்படி அது? நீ வேணா தனியா ஒரு கோயில் எடுத்துக்கோ, கோயில் கட்டி அந்த திராவிடர் மட்டும் கும்பிட்டோம். ஆனா பொது மக்கள் எல்லாம் அதை ஃபாலோ பண்ண சொல்லலாமா? கொஞ்சம் நியாயமா பேசு. சரி, பெரியார் பெண் விடுதலைக்காக பேசினான்னு சொல்ற, அவர் எதுக்கு பெண் சிறைன்னு வச்சிருக்க? எல்லாரும் வெளியே விட்டுறது தானே. பெண்கள்லாம் ஒரு இன்னோசென்ட் அப்பாவிகள், அவர்கள் தப்பு பண்ணாலே அது காரணம் வந்து ஆண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அவங்களுக்கு ஜெயில் ஒன்று வச்சிருக்க? எல்லாரும் வெளியே அமைச்சிருந்தானே. ஸோ ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
அது தற்காலிக அரசியலில் எடுபடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் அவன் பஞ்ச பட்டினியில் பசியோட இருப்பான், எது சொன்னாலும் கேட்டுட்டு இருப்பான். சரி நம்மளுக்கு காசு வந்தால் போதும். ஆனால் இந்த காலத்து மக்கள்கிட்ட பணம் இருக்குது, எல்லாரும் பேச்சு கேட்பான்னு சொல்ல முடியாது. நீ என்ன வேணா பேச கேட்கறதுக்கு நான் தமிழக மக்கள்லாம் முட்டாளா, இல்லை படித்தவன் முட்டாளா? பிளைண்டாக உன்னை ஃபாலோ பண்ணுறதுக்கு பேசு, தப்பு இல்லை, என்ன வேணா பேசு. ஆனால் அது சரியா தவறான்னு அவர் ஆராய்ச்சி பண்ணணும்ல. எவ்வளோ ஆன்மீகவாதி இருந்திருக்காங்கய்யா, தப்பை உணர்ந்து கடவுளை வேண்டி ஞானி ஆகியிருக்காரு, அவர் நம்ம கடவுளை கொண்டாடுறோம். ஆனால் இவர் பண்ண தப்பே இல்லை, இவர் பண்ணது சரிதான் சொல்லி ஒரு ஆர்கியூ பண்ணால் அது எப்படி நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? சீமான் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாரு, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனால் பட் அவரும் ஒரு காலத்து பெரியாரை புகழ்ந்திருக்காரு. அதனால அவர் சொல்றதும் ஒரு, ஆனால் இப்போ அவர் கன்சிஸ்டன்சியாக இருந்தாருன்னா அவர் பேச்சு ஃபாலோ பண்ணலாம், கேட்கலாம். இன்னும் பார்க்கலாம், இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு பார்க்கலாம் அவரும் கன்சிஸ்டன்சியாக இருக்காரான்னு. ஆனால் நான் சொல்கிறேன், பெரியார் ஒரு சாதாரண மனுஷன்தான். நல்லா வாழ்க்கை என்ஜாய் பண்ணார். சாவர வரைக்கும் மேடையில் வரைக்கும் 90 வயசுல கூட மேடையில் உட்காந்து பேசியிருந்தாரு. இன்னும் ரொம்ப பேச அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் அவர் சும்மாவே இல்லை. சரி விடுங்க, என்ன பண்ணுறது. தமிழ்நாடு பெரியார் மண்ணும் கிடையாது, பெரியார் ஒரு மண்ணும் கிடையாது. பெரியார் ஒரு மண்ணாக இருந்தால் உரமாக மாறி மக்களுக்கு பயனுள்ளதாக இருப்பார். அவர் ஒரு புலம்பல்வாதி. அது அப்படியே கடந்து போகிறது தான் நல்லது. அவரை விட்டுடலாம், அப்படியே விட்டுருங்க. அவர் ஒருத்தர் வாழ்ந்தார், இறந்தார், முடிஞ்சு போச்சு. அது ப்ரைவேட்டாக நடக்கட்டும். அரசாங்கம்லாம் அவரை பற்றிலாம் பேசி மக்களை தவறாக வழிநடத்தக்கூடாது. இது என்னுடைய ஆப்ளிகேஷன். அதுவும் நான் ஒரு அட்வொகேட். தப்பு தப்புன்னு தான் சொல்லுவேன். சரி எவனா சொன்னான்னா அவனை தப்புன்னு சொல்லி கோர்ட்டுக்கு வரைக்கும் இழுப்பேன். நன்றி.